ஏப்பா, ஏய் ஏய், கேக்குதா இல்லையா?
அண்ணே, ஓனர் கூப்பிட்டுட்டு இருக்காருண்ணே.
அந்த ஓனர் வேலை இல்லை, அவர் சும்மா உட்காந்துருக்க, நமக்கு வேலை இல்லையா? வேலையை பாடுறா, அவர் கூப்பிட்டு தான் இருப்பாரு.
அண்ணே, ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்காருண்ணே.
ஏன் அவர் கூப்பிடுறாரு நினைக்கிறேன். நான் சனிக்கிழமை நம்ம ஏமா போறதுக்கு வேலையை பாரு.
ஒரு பயிலும் கேட்க மாட்டேங்குது. ஏப்பா, ஏய் தம்பி,
இவர் சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. எப்பா பாரு, வேலையை செய்ய விட மாட்டேங்கிறாரு.
தம்பி, இந்த சூப்பர்வைசர் எங்க போனேன்? அவன் அங்கதான் இருக்காதே. தம்பி,
இவருக்கு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காரு. போக சொல்லுங்க அவரை.
சார் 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 கூப்பிட்டீங்களா?
ஏய் என்னங்கடா காட்டு கட்டு கத்துன அப்பெல்லாம் ஒருத்தன் வரல, இருமுனதுக்கு இத்தனை பேர் ஓடியாரீங்க?
இருமுனீங்களா சார்? இப்போ தண்ணி
இருமுனதுக்கு இத்தனை பேர் ஓடியாரீங்க?
சார் நீங்க கூப்பிட்டு சம்பளம் கொடுப்பீங்கன்னு வந்தோம் சார்.
சம்பளம்? டேய் நாளைக்கு வேலை இருக்குல்லடா, நாளைக்கு தான்டா சம்பளம்.
நாளைக்கு வேலையா? ஏய்
ஆ
கொண்டு போய் வச்சிடுறேன்.
தண்ணியை போய் வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போம்
ஏய் ஒரு டவுட்டு கேட்கற தம்பிக்கு வாடா, இந்த டவுட்டை சொல்றா.
சார். சார் டவுட்டை நீங்க பார்த்தீங்க, நாங்கள் வேலையை பார்க்க வேணாமா? பாருங்க சார்.
இவங்களுக்கு சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான்டா நான் பேசுறது காது கேட்குது, மற்ற நாள் கேட்கவே மாட்டேங்குது. ஒருத்தன் போயிட்டு அங்க.